அனைவருக்கும் வணக்கம், ஊடகவியலாளர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றை சந்திப்பது மிக முக்கியமானது. விடுதலை போராட்டத்தின் காலத்திலும் சிங்கள பேரினவாதத்தினால் மனித படுகொலைகள் செய்யப்பட்டு அதுக்கான ஆதாரங்களை பெற்றும் இன்றும் உலக சர்வதேசங்கள் மௌனம் காத்து வருவது மனதுக்கு வேதனை தருகிறது. உடனடியாக இதுகளை நாங்கள் வருகின்ற ஐநா சபையினூடாக இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு நாங்கள் ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்று நடத்துவதற்கு இருக்கும். அதற்கு முன்பு ஊடறிக்கை ஒன்று இருக்கின்றது. ஊடறிக்கிறதுக்கு முதல்ல நாங்கள் ஒரு சில வார்த்தைகளை பேச வேண்டியிருப்பதாக நீண்ட காலமாக நாங்கள் பேச இல்லை. ஊடகவியலாளர் எங்களை ஏற்றுக்கொள்வீர்கள் நினைக்கின்ற இந்த விடுதலை போராட்டத்தின் காலத்தில் பாவம் செய்வது பாவம் செய்வது இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையொன்றை சொல்லி போட்டு நான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், அதாவது அனுராதபுரத்தில் துட்டகைமுனு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை செய்கிறார், செய்து எல்லாளனுக்கு எதிரான போராட்டத்தை செய்கிற செய்து போட்டு அந்த வெற்றியில் அந்த வெற்றி மகுடம் சூடுவதற்காக அன்றைக்கு இருக்கணும், எல்லாரும் இருக்கணும். அடுத்த நாள் எல்லாம் மிக சிறப்பாக மக்கள் எல்லாம் ஆரவாரம் பட்டு கொண்டு இருக்கின்ற பொழுது துட்டகைமுனு என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த அந்த அவருடைய அந்த இடத்துல இருந்து கொண்டு யோசித்து அங்கும் இங்குமா நடந்து கொண்டிருக்கிறார். மக்கள் எல்லாம் பெரிய ஆர்வத்தோடு இருக்கிறான். துட்டகைமுனுக்கு உடனடியாக என்ன செய்ய போயினான், மகுடம் சூட போயினான். எல்லாரும் அடித்து லட்சக்கணக்கான தமிழ் மக்களை கொண்டு போட்டு அவருக்கான முடிவெடுக்க போயினோம். அதற்கு அங்கும் இங்கும் அலைஞ்சு கொண்டிருக்கிறார், யோசிக்கிறார். யோசிச்சு கொண்டிருக்கல இந்த செய்தி வந்து உடனடியாக அங்கே இருந்து அதாவது பௌத்த பீடத்துக்கு போகுது. பௌத்த பௌத்தம் என்று சொன்னால் என்ன? பௌத்தம் என்றால் ஒரு ஒரு பாவம் செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது. அப்போ அங்கும் இங்கும் போய் கொண்டிருக்க உடனடி அங்கேருந்து அங்கேருந்து பிக்குக்கள் வந்து சொல்லிடம், மகனே ஏன் நீ இந்த நாட்டை ஆண்டுட்டாய், இந்த நாட்டை வெற்றியோட வெற்றியா வெற்றிவாக சூடியாச்சு, என்னத்துக்காக யோசிக்கிறாய்? இல்லை, பௌத்தத்தில் ஒரு ஐந்து ஐந்து அம்சங்கள் இருக்கின்றது. அதாவது என்னென்ன? பொய் சொல்லக்கூடாது, களவெடுக்கக்கூடாது, குடிவகையில் இருக்கக்கூடாது, பாலியல் வல்லுறவு இருக்கக்கூடாது. இந்த நாளும் நான் செய்யலை, இந்த நாளும் நான் செய்யலை. ஆனால் ஒன்று மட்டும் செய்து விட்டேன், தமிழர்களை அழித்து விட்டேன், லட்சக்கணக்கான மக்களை கொண்டு குவித்து விட்டேன். உடனடியாக அந்த பௌத்த பீடம் சொல்லுகின்றது, அதல்ல, அது சொல்லியிருக்கு, உலகத்துல முழுடமும் சொல்லப்பட்டிருக்கு. என்னது பௌத்த பீடம் சொல்லப்பட்டிருக்கு, பாவம் செய்யாதே, கொலை செய்யாதே, இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். ஆனா இலங்கைக்கு சொல்ல இல்லை. இலங்கையில் இருக்கிற தமிழர்களை தமிழர்களை கொண்டு குவித்தால், தமிழர்களை கொண்டு குவித்து விட்டால் அது அந்த பாவம் தீர்த்து விடும்.
இருபத்தைந்தாவது மகா சங்கத்தினுடைய இருபத்தைந்து அத்தியாயத்தில் எழுதப்பட்டிருக்குது. வழியா சுவாரஸ்யமாக வாய்ச்சி பார்க்கலாம். இன்றைக்கு அதைத்தான் அந்த சிங்கள பிள்ளைகளுக்கும் பாடக ரீதியாக, மகாவம்சம் ரீதியாக பல பல வடிவங்களில் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமைகளை பிள்ளைகள் கோயிலுக்கு சாரி ஞாயிற்றுக்கிழமையில கோயிலுக்கு போய் அதைத்தான் இந்த முப்பதினாயிரம் பிக்குகள் இருந்து தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் இடையா இடையில் இருக்கிற பிரச்சனைகளை மென்மேலும் ஊதி பெருப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் சொல்றோம், பாவம் செய்யக்கூடாது. நான் குடிக்கல, நான் களவெடுக்கல, பொய் சொல்லல, பாலியல் உடற்புல, ஆனால் தமிழர்களை கொண்டு குவிக்க இந்த பௌத்தம் என்னத்திற்காக தமிழர்களுடைய தீர்வுல நீங்கள் மௌனம் காக்கின்றீர்கள்? இன்றைக்கு பதின அதைத்தான் ஐயா மஹிந்த ராஜபக்ச குடும்பம் செய்திருக்கு. வெளிப்படையா இருக்குத்தான், வெளிப்படையா புதைக்கப்பட்டிருக்கு. அரச அரச ரீதியாக சிப்பாய்கள் இங்கே வாக்குமூலம் அளித்திருக்கின்றார்கள். அப்ப இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டும் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு, நாங்கள் எங்களோட மக்களோட சிங்கள மக்களோட நாங்கள் வாழ தயாராக தான் இருக்கிறோம். அதில் எந்த மா ஆனால் அது சரியான உரிமை, சிங்கள மக்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற உரிமை தமிழ் மக்களுக்கும் தேவை என்பதை நாங்கள் வலியுறுத்தி தான் இருக்கிறோம். இருபது நாங்கள் இருபது வருஷம் முப்பது வருஷம் எழுபத்தி ஆறாம் ஆண்டு நடந்த காலத்திலிருந்து இட்ட வரைக்கும் நாங்கள் மிகவும் தமிழர்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கோமே தவிர தமிழர்களுக்கான ஒரு உரிமை, தமிழர்களுக்கான ஒரு தேசிய உடைமையை பாதுகாக்க முடியாமல் இருக்கின்றோம். இன்றைக்கு உலக நாடுகள் எல்லாம் எங்களை எங்களை உலக நாடுகளுக்கு எவ்வளோ நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இன்றைக்கு செம்மணி படுகொலை ஊடாக இன்றைக்கு நாங்கள் எத்தனை வடிவத்தில், இன்றைக்கு எத்தனை எத்தனை முறைகள், எத்தனை பெற்றோர்கள் ஐநா செயலாளர்கள் காலில் விழுந்தவேன மௌனம் காக்கக்கூடாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டோட தமிழ் மக்களுடைய பிரச்சனை தீர்வுக்கு வர வேண்டும். புதிய ஜனாதிபதிகள், புதிய அமைச்சர்கள் இருக்கின்ற பொழுது எங்களுடைய மக்களுடைய தீர்வு கிடைக்கணும் என்பது தான் எங்களுடைய ஆதங்கமும் ஆசையும். இதை கருத்தில் கொண்டு எங்களுடைய மக்களுக்கு சரியான ஒரு தீர்வு வர வேண்டும் என்று நாங்கள் ஒரு ஊடக சந்திப்பை சந்தித்து ஊடக அறிக்கை ஒன்று வாசிக்க இருக்கின்றோம். இன்னும் ஒரு சில பேர் ஒரு சில வார்த்தைகள் தொடங்கிய பிறகு நாங்கள் அந்த ஊடக அறிக்கையை உங்கள் முன் வாசிக்க தயாரிக்கிறோம். எங்களுடைய தேசம், எங்களுடைய மக்களுடைய இந்த இந்த போராட்டத்துக்கு அனைவரும் இன்னும் வருகின்ற நாங்கள் கிட்டத்தட்ட வருகின்ற இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கையெழுத்து போராட்டத்தை நாங்கள் ஈடுபட இருக்கின்றோம். அதில் அனைத்து மக்களும் அனைவரும் சகலரும் ஒருதரும் த தவறாமல் இதுக்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டு என்னுடைய கருத்தை நான் நிறைவு செய்து கொண்டு இன்னும் ஒரு சில பேர் உங்களோட கருத்தை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். கருத்தினை தொடர்ந்து நாங்கள் உங்களை ஊடக ஊடக அறிக்கையை வாசிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம். ஊடக அறிக்கை, தாயக செயலணி, வடக்கு கிழக்கு, ஆகஸ்ட் இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தமிழர்கள் மீது தொடர்ந்து நடைபெற்று வரும் இன அழிப்பு சாட்சியமாக யாழ்ப்பாணம் செம்மணி அகழ்வு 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 பணியில் மனித புதைகுழிகளில் இருந்து நூறுக்கும் மேற்பட்ட எலும்புக்கூடு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளது.
செம்மணி மண் செம்மணி மனித புதைக்குழி என்பது ஈழத் தமிழர்கள் மீது இலங்கை அரசாங்கம் பயங்கரவாதத்தால் நடாத்தப்பட்ட மனித பேரவலத்தின் சிறு சாட்சியம் மட்டுமே. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இலங்கை அரச படையினரால் கூட்டு பாலியல் வன்புண் வல் வன்புணர்வு உள்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பதினாறு வயது பாடசாலை மாணவி வழக்கின் மூலமாக இவ்விடயம் வெளிச்சத்துக்கு வந்தது. இப்படுகொலைக்கு முன்னதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு யாழ்ப்பாணம் இடம்பெயர்வு காலத்தில் அதன் பின்னரும் சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் உட்பட பல நூற்றுக்கணக்கான மிக கொடூரமான படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டு புதைக்கப்பட்டனர் என்பதை நிரூபி நிரூபிக்கும் வகையில் கிரிசாந்தி படுகொலை வழக்கின் குற்றம் நிரூபிக்கப்பட்ட இலங்கை அரசு படை சிப்பாய் பகிரங்கமாக வாக்குமூலம் அடிப்படையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பதினஞ்சு பதினஞ்சு எலும்பு தொ எலும்பு தொகுதிகள் மீட்கப்பட்டன. ஆயினும் பின்னர் ஆட்சிக்கு வந்த இலங்கை அரசியல் இயந்திரங்கள் அவற்றை முழுமையாக விசாரணை செய்யாமல் மூடி மறைத்து வந்தது. அண்மையில் அப்பகுதியில் கட்டுமான வேலைக்காக நடைபெற்ற அகழ்வு பணியின் போது மனித எலும்புக்கூடுகள் மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இவ்விடயத்தில் இவ்விடயத்தை மூடி மறைத்து முயற்சித்த அரசு தரப்பு மேற்கொ மூடி மறைத்து அரசு தரப்பு வருகின்றது. தமிழ் மக்கள் சர்வதேச சமூகம் மேற்கொண்டு தொடர்ச்சியான அழுத்தம் மூலமாக இதுவரை பல எலும்பு கூடு மீட்கப்பட்டு இதனை பற்றியும் கவன ஈர்ப்பு நிகழ்வுகள் அணையா விளக்கு போராட்டம் தாயக மக்கள் முன்னெடு முன்னெடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் தொடர்ச்சியாக தொடர் தொடர்ச்சியாகவே வரும் இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை தொடக்கம் தொடர்ந்து ஐந்து நாட்கள் தமிழர் தாயகம் ரீதியில் நீதியோலம் எனும் போராட்டத்தை வாயிலாக தமி தமிழர்களுடைய படுகொலை சர்வதேச நீதி கோரி கை கையொப்ப போராட்டம் நடைபெற உள்ளது. இந்த கையொப்ப போராட்டத்தின் கோரிக்கைகள் கோரிக்கைகள் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட செம்மணி உட்பட அனைத்து மனித புதைகுழிகளிலும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும்.
எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையிலும் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு கொண்டு வருவதற்கு அனைத்து நாடுகளும் தெளிவாக தெளிவான நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும். தமிழர்கள் மீது இனப்படுகொலை செய்ய படை அதி சாரி படை அதிகாரிகள் படை அதிகாரிகளுக்கு அமெரிக்கா, பிரித்தானியா, Canada போல போன்ற நாடுகள் பயண தடைகள் விதிக்கப்பட வேண்டும். தமிழர்கள் இனவழிப்பின் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சாட்சியமாக பாதுகாப்பாக ஐக்கிய நாடு சபை முழுமையான பாதுகாப்பை உறுதி செய்தல் வேண்டும். இலங்கை அரசு கையகப்படுத்தியுள்ள தமிழர்களுடைய பாரம்பரிய வாழ்விடங்களையும் விடுவிப்பதோடு தமிழர்களுடைய தாயகத்தை பல்வேறு வகையில் கையகப்படுத்தியிருப்பதும் நடவடிக்கையிலும் நிறுத்தல் சர்வதேச நாடுகள் அழுத்தம் கொடுக்கல் வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் என்ற பெயரில் இன்னும் தொடர்ந்து தமிழர்கள் அடக்குமுறைக்கு நிறு நிறுத்த உள்ள நிறுத்தியுள்ளனர். நீண்ட காலமாக சிறை சிறை சிறைகளிலே வாடுகின்ற தமிழ் அரசியல் கைதிகள் உடனடியாக விடுதலை செய்வதும் சர்வதேச அழுத்தம் கொடுத்தல் வேண்டும். கடந்த எழுபத்தாறு ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழர்கள் இனவழிப்பு நிறுத்தி ஓர் சர்வதேச நீதிப்பொறிமுறை மூலம் தமிழருடைய வாழ்வுரிமை உறுதி செய்தல் அனைத்து நாடுகளும் ஆதரவு வழங்க வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் தமிழர்களுக்கு பூர்வீக தாயகம் என்பதையும் தமிழ் மக்கள் சுயநிர்ணய உரிமை உடையவர்களாகும் என்பதையும் ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் மற்றும் திம்பு பேச்சுவார்த்தை அடிப்படையில் இன்றைய இன்றியமையாத உள்ளது. தேசம் அங்கீகாரம் வழங்க வேண்டும், தேசத்துக்காக அங்கீகாரம் வழங்க வேண்டும். தமிழர்களுடைய வழங்கப்படும் தேசம் அதிகாரங்களையும் எந்த காலத்திலும் மீள் பெற முடியாத வகையிலும் உறுதி செய்தல் வேண்டும் என்பதை சர்வதேசம் ஐநா உறுதிப்பட உறுதிப்படுத்த வேண்டும். மேற்கோள் விடயங்கள் வலியுறுத்தல். நீதி ஓலம் என்ற கையொப்ப போராட்டம் இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் செம்மணியில் ஆரம்பித்து தமிழர் தாயகம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறும். இந்த போராட்டத்திற்கு வெற்றியடைய அனைத்து ஊடகவியலாளர்களும் ஊடகவியலாளர் அமைப்புகள், குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், மாணவர் அமைப்பு, சிவில் அமைப்பு, மத அமைப்பு, வர்த்தக சங்கம், தொழிலாளர் சங்கம், போக்குவரத்து கழகம், விளையாட்டுக் கழகம், ஊர் சங்கம், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், புத்திஜீவிகள் மற்றும் பொதுமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் அனைவரும் ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம்.
டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொளி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதனூடாக நோட்டிஃபிகேஷனில் பல காணொளி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.